வணக்கம் தோழி, எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் நிறைய Pregnancy இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு வரோம். சில தோழிகளுக்கு டவுட்ஸ் இருக்குது. அதாவது உடல் பருமன் அதிகமாக இருக்கும்பொழுது karbam வந்து தள்ளி போயிட்டே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான விடையை தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா தகவல்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ உடல் பருமனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகை வகைகள் வந்து இருக்குது. சிலர் வந்து பார்த்திங்கன்னா குழந்தையிலேருந்து அவங்க உடல் பருமனோட தான் இருந்திருப்பாங்க. இன்னும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்திற்கு அப்புறம் நல்லா வெயிட் போட்டிருந்திருப்பாங்க. இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் எல்லாமே வந்து கொஞ்சம் மெலிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த இடுப்பு தொப்பை பகுதி மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே உடல் பருமன் அப்படிங்கிறது குழந்தைக்கு மட்டும் இல்லை, எந்த விஷயத்துக்குமே நம்ம உடலுக்கு நல்லது செய்யாது. அது இதய இதயமாக இருந்தாலும் சரி, கணையமாக இருந்தாலும் சரி, லங்ஸ் எல்லா விஷயத்துக்குமே பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த உடல் பருமன் வந்து இருக்குது. அதுலேயே முக்கியமாக கர்ப்பத்துக்கு ட்ரை பண்ணும் பொழுது நம்ம வந்து ஐவிஎஃப் இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல பெரிய ட்ரீட்மெண்ட் போகிறோம் அப்படின்னும் பொழுது டாக்டர் ஃபஸ்ட்டு நமக்கு சஜஸ்ட் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா weight loss தான். நீங்கள் weight loss பண்ணிவிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டாக்டர்ஸுமே சொல்லுவாங்க. ஒரு சில ஒரு சிலர் வந்து இப்போ வந்து சின்ன வயசுலேருந்து குண்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து சாதாரணமாக நின்றுடும். ஒருவேளை அவங்களுக்கு குழந்தை வந்து நிற்க மாட்டேங்குது அப்படின்னும் பொழுது அவங்க வந்து இதற்காக weight loss பண்ணுறாங்க. இப்போ வந்து பிஎம்ஐ வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது அதற்கேற்ற மாதிரி அவங்க வந்து weight loss பண்ணுறாங்க. ஒரு மூன்று கிலோலேருந்து ஒரு ஏழு கிலோ வரைக்கும் குறைச்சிருக்காங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு வந்து இயற்கையான முறையில் karbam தங்கும். அதே மாதிரி தான் இந்த நான் சொன்ன ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த இடுப்பு பகுதி தொப்பை பகுதி மட்டும் அதிகமாக இருக்குது. இது ரொம்ப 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 டேஞ்சர். ஏன்னா இடுப்பு பகுதியில் மட்டும் சதை விழுது அப்படின்னாலே பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி Pregnancy ஆகணும்னு நினைக்கிற பெண்களுக்கு தொப்பை வந்து பெருசாக இருக்கக்கூடாது. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு தொப்பை பகுதி வந்து அதிகமாக இருக்குது, வயிற்றில் சதை பகுதி அதிகமாக இருக்குன்னா அதில் இருக்கக்கூடிய கொழுப்பு, அதில் இருக்கக்கூடிய சதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா uterus ஐ தான் போயிட்டு ரொம்பவே நமக்கு வந்து ப்ரெஷர் பண்ணும். அப்படி இருக்கும் பொழுது uterus க்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்காது, தேவையான ஆக்சிஜன் கிடைக்காது, uterus னால சரியாக செயல்பட முடியாது. அதனால் நல்ல ஒரு ஃபாலிக்குலை உருவாக்க முடியாது. இது வந்து ரொம்பவே டேஞ்சர். உங்களுக்கு வந்து இடுப்பு பகுதியை சுற்றி ரொம்பவே அதிகமாக சதை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை குறைக்கிறதுக்கான வழிமுறையை செய்தே ஆகணும். மேக்ஸிமம் நமக்கு வெயிட் போடுது, அதுலேயும் முக்கியமாக தொப்பை இடுப்பு பகுதிகளில் சதை போடுது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பிசிஓடி வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அல்லது பிசிஓடி வந்ததுக்கான காரணமாக கூட இது வந்து weight gain வந்து இருக்கலாம். சடன் weight gain எப்போவுமே Pregnancy மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்குமே ரொம்பவே பிரச்சனை ஏற்படுத்தும். ஏன்னா சடன் weight gain நம்மளோட ஹார்மோன்ஸை டிஸ்டர்ப் பண்ணும், சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும், கொழுப்போட அளவு வந்து அதிகரிக்க செய்யும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஹெச்பி அதாவது ஹீமோக்ளோபினை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க, உங்களோட வெயிட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது நம்ம வெயிட் லாஸ்க்கு நம்ம ட்ரை பண்ணுறோம் அப்படின்னாலே நமக்கு இயற்கையான முறையிலேயே karbam தங்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதில் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது பிசிஓடியால் பிசிஓடி ப்ராப்ளம்னால தான் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா உங்களோட weight loss பண்ணுறது வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். ஏன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவு அதிகரி அதிகரிக்கிறதுனால தான் நமக்கு பிசிஓடியே வருது இல்லையா? அதனால் நம்ம சாப்பிட்ற உணவில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கவனத்தை செலுத்தணும். ரொம்பவே ஜீரணமாகாத உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறத காட்டிலும் கூடிய சிறை சீக்கிரமே வந்து ஜீரணமாகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கும் பொழுது நம்ம உடலில் நம்ம ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து குறையும். அதே மாதிரி உங்களுக்கு பிசிஓடி அளவும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது கூட நான் சொல்கிற இந்த டீ ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு weight loss ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு பிசிஓடியும் குறையும். உங்களுக்கு uterus இல் வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அதுவும் வந்து குறையும். என்னென்னா வேறு ஒன்றுமே இல்லை, சீரகம், பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு, வெந்தயம், இது மூணையும் கலந்து நைட்டு வச்சுருங்க. அதாவது அரை அரை ஸ்பூன் எடுத்திங்கன்னா கூட போதும். நைட்டே ஊற வச்சுடுங்க. காலையில் எழுந்து அந்த தண்ணியை லேசாக சூடு பண்ணிக்கோங்க, ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அதில் வந்து தேன் சேர்த்து நீ வந்து நீங்கள் வந்து குடிக்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இதே போல் தான் இஞ்சியும் இது கூட சேர்த்து நீங்கள் குடிக்கலாம். அல்லது வெறும் இஞ்சி, எலுமிச்சைப்பழ சாறு, அதை கூட தேன் சேர்த்து நம்ம குடிக்கலாம். சிலருக்கு வந்து தேன் சா சாப்பிட்டா உடம்பு சூடாகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு டவுட்ஸ் இருக்கும். நம்ம வந்து தேனை அளவுக்கு அதிகமாக சேர்க்க போகிறது இல்லை, ஹாஃப் ஸ்பூன் தான் சேர்க்க போகிறோம். இது எந்த வகையிலும் உங்களோட கர்ப்பத்தை பாதிக்காது, உடல் சூடு அதிகரிக்காது. அதனால் தாராளமாக இது நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ் ஐட்டங்களை தவிர்த்துட்டு வெஜிடேரியன் ஐட்டங்களை நீங்கள் வந்து எடுத்துக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு weight loss அப்படிங்கிறது சா சுலபமாகவே நடக்கும். அதே மாதிரி பொரிச்ச, அதாவது எண்ணெய் பதார்த்தங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணெயில் பொரிச்ச ஐட்டங்கள் எதையுமே நீங்கள் எடுத்துக்காதீங்க. அதே போல் பேக்கெட்டுக்குள்ள அடைக்கப்பட்ட உணவுகள்லேருந்து இப்போது வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க ஆரம்பிப்போம். தயவு செஞ்சு ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது வெளிநாட்டு குளிர்பானங்கள் எதையுமே நம்ம தொட்டு கூட பாத்திர வேண்டாம். அதில் இருக்கக்கூடிய சுகர் கண்டென்ட்டும் பூச்சிக்கொல்லி மருந்துகளும் நம்மளோட கர்ப்பத்தை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்லேயே ரெடி பண்ணக்கூடிய பழம் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். வீட்டில் ரெடி பண்ணக்கூடிய ப பழம் ஜூஸ் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி எடுக்காதீங்க. ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறதுக்கு நீங்கள் ஜூஸ் குடிக்காமலே இருக்கலாம். ஏன்னா நம்மளோட மாதுளை பழமாக இருக்கட்டும், வேறு எந்த பழமாக இருக்கட்டும், அதில் இருக்க ஃபைபர் கண்டென்ட்லாம் நமக்கு அதிகமாக தேவைப்படுது வெயிட் லாஸ்க்காக. அதனால் அப்படியே பழங்களை சாப்பிட பாருங்கள். அதே மாதிரி நடைப்பயிற்சி, உடற்பயிற்சியும் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உடல் எடை குறையும், கர்ப்பமும் தரிக்கும். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.